நெல்லையில் சாலையில் சண்டையிட்டு ஓடிய மாடுகள் மீது இருசக்கர வாகனம் மோதியதில் நீதிமன்ற ஊழியர் பேருந்தின் சக்கரத்தில் சிக்கி உயிரிழந்த சம்பவம் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது.
சமீபத்திய நிகழ்வுகளால் எருமை மாடுகள் மட்டுமல்ல, ஒட்டுமொத்த மாடுகளுமே யமதர்மராஜாவின் வாகனமாக மாறிவிட்டதோ என்று எண்ண தோன்றுகிறது. நெல்லை மாவட்ட முதன்மை நீதிமன்றத்தில் இளநிலை கட்டளை பணியாளராக வேலை செய்யும் வேலாயுதராஜுக்கும் காலனாக மாறிவிட்டது கால்நடைகள். வழக்கம்போல் பணிக்கு புறப்பட்டவர் அன்று பிணமாகத்தான் வீடு திரும்பினார். பல முறை அறிவுறுத்தியும் பல சமயங்களில் பல உயிர்கள் பறிபோக காரணமாகியும் இன்னும் சாலைகளில் உலாவும் கால்நடைகளால் ஏற்படும் மரணங்கள் தொடர்ந்து கொண்டுதான் இருக்கின்றன. விபத்து நடந்த அன்று இரண்டு மாடுகள் சண்டையிட்டு சாலையின் குறுக்கே ஓடியதில் அநியாயமாக அங்கு ஒரு உயிர் பறி போனது. மாடுகள் இருசக்கர வாகனத்தில் மோதியதால் நிலை குலைந்த வேலாயுதராஜ் சாலையில் நிலை தடுமாறி கீழே விழுந்தார். அப்போது எதிரே வந்த அரசு பேருந்து அவர் மீது பயங்கரமாக மோதியது. கண் இமைக்கும் நேரத்தில் நடந்து முடிந்த இந்த சம்பவத்தில் வேலாயுதராஜ் சம்பவ இடத்திலேயே பரிதாபமாக உயிரிழந்தார். இதற்கிடையே வண்ணார்பேட்டை தெற்கு புறவழிச்சாலையில் நான்கு வழிச்சாலை பணி நடைபெறுவதால் போக்குவரத்து ஒரு வழி பாதையில் திருப்பிவிடப்பட்டிருப்பதால் அங்கு அடிக்கடி விபத்துகள் நடந்து வருவதாகவும் குற்றம் சாட்டுகின்றனர் பொதுமக்கள். மேலும் விபத்துகளை தடுக்க நான்கு வழிச்சாலை பணியை விரைவில் முடிக்க வேண்டும் எனவும் வலியுறுத்துகின்றனர் பொதுமக்கள். Thanthi TV செய்திகளுக்காக நெல்லையில் இருந்து செய்தியாளர் ராமசுந்தரம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.